வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசினுடைய மெகா உதவித்தொகை திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th diploma டிகிரிலாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான உதவித்தொகை திட்டம் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்குரிய லிங்க்லாம் என்னென்ன, யாரை போய் அப்ரோச் பண்ணும், ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது மாதிரி அனைத்து மாத்தாலும் கிளியராகவே சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான கவர்மெண்ட் ஸ்கீம் வரிசை நிறையவே இருக்குது. உங்களுக்கு எந்த கவர்மெண்ட் ஸ்கீம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் மறக்காம தெரிவிங்க. அப்படி தெரிவிச்சீங்கன்னா அதை பற்றி கம்ப்ளீட்டாக வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ண மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலோட அஃபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து நம்ம செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்கீமோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய வேலைவாய்ப்பற்ற இளைஞருக்கான உதவித்தொகை திட்டம் பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th pass ஆகட்டும், 10th fail, அப்புறம் +2 இல்லை அதை சமமாக படிச்சிருந்தா சரி, டிப்ளமோ படிச்சிருந்தா சரி, இல்லை பட்டதாரிகள் மட்டும் முதுநிலை பட்டதாரிகள் பார்த்தா ஸ்கீம்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 200 ரூபாயும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றீங்கன்னா மாதம் 300 ரூபாயும், +2 மற்றும் அதுக்கு சமமான +2 டிப்ளமோ படிச்சிருந்தா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாயும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டிகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் 600 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எல்லாமே க்ளீனாக பார்ப்போம் நம்ம. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் 10th pass, 10th fail, +2, diploma, degree படிச்சா அப்ளை பண்ண முடியும். ஆனால் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் டிகிரி படிச்சா கண்டிப்பாக அதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறியியல், அதாவது இன்ஜினியரிங் ஆகட்டும், மெடிக்கல், அப்புறம் கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம், இது மாதிரி படிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அடுத்து பதிவு செய்து காத்திருக்கிற காலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அப்ளை பண்ணிட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அடுத்து குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கீழே இருந்தால் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வயது வரும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் 40 ரூபாய் விண்ணப்பிக்கலாம். அடுத்து எஸ்சி மற்றும் எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 45 விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருப்பிடம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்கணும். அதர் ஸ்டேட்டில் படிச்சா எலிஜிபிள் கிடையாது. அப்படி அதர் ஸ்டேட்டில் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய பெற்றோரோ இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டியன் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருந்தாலும் தாராளமாக நீங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்து வேலை வாய்ப்பின்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசு துறையிலையோ தனியார் துறையிலையோ எந்த வித ஊதியம் பெறும் பணியும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சுயதொழில் ஈடுபடவும் கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். பள்ளி கல்லூரிக்கு இந்த இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நான் 12th முடிச்சிட்டேன், நான் டிகிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இதே நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் கரஸ்பான்ஸாக படிச்சா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்துக்கான ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன் கிளியராகி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் தாராளமாக நீங்கள் அவங்க அருகில் இருக்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே கிளியராக சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போகணும்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக் பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு நேஷனலைஸ் பேங்க்ல வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன டீடைல்ஸ்லாம் கொண்டு போகணும் எல்லாமே கிளியராகவே இருக்குது. இந்த நோட்டீஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா APPLICATION FORM டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ இங்கே ஒட்டிட்டு வெளியே ஆரம்பிச்சு ஃபோட்டோ மேலே கையெழுத்த மறக்காம போட்டுக்கோங்க.
அது உங்களுடைய பேர், இந்த மாதிரி பேசிக் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பாருங்க. நீங்கள் டவுட் எது இருந்தால் தாராளமாக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை போய் சப்மிட் பண்ண போறீங்க. அது மட்டும் டவுட் தான் அங்கேயே கேட்டுக்கலாம். நீங்கள் இதை வேற டவுட் எதுவும் கேட்கணும் ஆசைப்பட மறக்காம கமெண்ட் செக்ஷன் கீழே இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா முக்கியமான பார்த்தீங்கன்னா அலுவலக பயன்பாட்டுக்கு மட்டும் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், அது வந்து அவங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமான தலைமை கிளியராக சொல்லிட்டு நான் வேறு டவுட் தான் மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஆஃபீஸ் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா tnvelaivaaippu.gov.in, இதுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. உங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா அட்ரஸ் வந்து பார்த்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கூட கேளுங்க. யாரும் கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது பல பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கிளியராகவே இருக்கு. 32 மாவட்டத்துக்கு மேற்பட்ட லிங்க் எல்லாமே ஒரே லிங்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பாருங்க. வேற டவுட்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்து நினைக்கிறேன். வீடியோ உபயோகமாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஸ்னா மொபைலில் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேற எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் friends. All the best and thank you.